வணக்கம். ஆண் பெண் வசியம் வந்து ரொம்ப பிரமாதமான முறையில் முடிச்சிடலாம். ஒரே ஒரு விஷயம் தெளிவாக சொல்லிக்கிறேன் என்னோட வியூவர்ஸுக்கு, சரிங்களா? நிறைய இடத்துல வந்து இந்த முட்டாள்தனமான மூட நம்பிக்கைகளை வச்சு பண்ணுறாங்க. இந்த கயிறு கட்டினா நடந்துரும், அந்த மை தடவுனா இவங்க வசியம் ஆயிடுவாங்கன்றதெல்லாம் மூட நம்பிக்கையே நடக்காது, நம்பாதீங்க, சரிங்களா? ஒருத்தவனை நல்லா மேம்படுத்துறது தான் ஆன்மீகம், சரிங்களா? வசியம் வந்து யாரை வேணால் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி உன்னோட சொல்லிக்கிறேன், இந்த ஏழரை சனி நடக்குது, இது நடக்குதுன்றதெல்லாம் ஒருத்தவனை கேவலப்படுத்துறது ஆன்மீகம் கிடையாது. ஒருத்தவன் நல்லா இருக்க ஒருத்தவனை இந்த மாதிரி இருக்க உன் குடும்பம் இந்த மாதிரி ஆயிடுன்றது ஆன்மீகம் கிடையாது. நிறைய பேர் அவனோல பார்த்துட்டு வந்து நம்மள்ட்ட வந்து வசியம்லாம் நடக்காதுங்க, இந்த மாதிரி நடக்காதுங்க நம்மள தப்பாக பேசுகிறாங்க. பேசுகிறவங்க பேசிக்கிங்கப்பா, ஓப்பனாக சொல்லணுன்னாக்கா என்ன வேணால் பேசிங்க, கமாண்டில் கழுவி ஊற்றுங்க. நம்மள்ட்ட நல்லா இருந்தவங்க தான் அதிக பேர் இருக்காங்க, சரிங்களா? வசியம் வந்து சொன்ன டைமிங்கில் முடிஞ்சிடும். ஒரே வாரத்தில் சொல்லப்போனால் பன்னெண்டு நாளில் வசியம் பண்ணிடலாம். அது காம வசியமாக இருந்தாலும் சரி, எந்த வசியமாக இருந்தாலும் சரி. தவறான நோக்கத்திற்கு ஒரு பொண்ணை வசியம் பண்ணாதீங்க, செஞ்ச பாவத்துக்கு நீங்கள் தான் தித்துவீங்க, சரிங்களா? சொன்ன டைமிங்கில் எவ்வளோ வேணாலும் வசியம் பண்ணலாம். எம்மாம் பெரிய கேரக்டராக இருந்தாலும் வசியம் பண்ணிடலாம், சரிங்களா? கால் பண்ணுங்க, சிறப்பான முறையில் வசியம் பண்ணிடலாம். கால் எடுக்கலை அப்படின்னாக்கா விட்டுறாதீங்க, வாட்ஸ்அப்பில் வந்து என்ன பிரச்சனைன்னு பேசி அனுப்புங்க, சிறப்பான முறையில் முடிச்சுக்கலாம். நன்றிப்பா.